நீங்க மேச ராசி அல்லது மேச லக்னத்துல பிறந்தவங்களா? குரு மூணாம் இடத்துல போய் மறைஞ்சு நிறைய முயற்சிகளுக்கு பலனை தரல, வீண் விரயங்களை தந்தார். பண வரவுல ஒரு பெரிய தடை இருந்துச்சு, பண சிக்கல், பணம் எனக்கு சரியா வரல, தொழில் வியாபாரத்துல முடக்கம், மந்தம், எனக்கு வேலையிலையும் நிம்மதி இல்லை, சம்பள உயர்வு ரொம்ப நாளா இல்லை, ஒரு ப்ரமோஷன் கூட கிடைக்கல, ஒரு இடமாற்றத்தை கூட நான் கேட்கிறேன் எனக்கு கிடைக்கல, பணம் சார்ந்த சிக்கல்ல கண்விழி பிதுங்கி நிக்கிறேன், பெரிய அவமானத்தெல்லாம் நான் சந்திச்சிட்டேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இப்ப குரு அதிசாரமாக 48 நாட்கள் கடக ராசிக்குள்ள போறார். அது உங்களுக்கு 4ஆம் இடம். அங்கே வந்து கடக ராசியில குரு உச்சம். குரு உச்சம் பெறும் பொழுது மேச ராசி மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா விதமான தடைகளும் நீங்கும். 4ஆம் இடம் என்பது உற்பத்தியை குறிக்கக்கூடிய இடம், வீடு, மனை, வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்தில் குரு போய் அமரும் பொழுது அவர் பரிபூர்ண சுபகிரகம். குரு பார்த்தால் கோடி புண்ணியம். அப்படிப்பட்ட குருவின் ஒரு பார்வை, குருவின் பெயர்ச்சி, குருவின் தன்மை எல்லாமே மேசராசி மேச லக்னத்துக்கு பெரிய அளவிலான வளர்ச்சியை, ஏற்றத்தை தரும். 3ஆம் இடம் என்பது ஜோதிடத்தில் மறைவு ஸ்தானம். அப்படிப்பட்ட குரு அதிசாரம் பெற்று அக்டோபர் 19 முதல் டிசம்பர் 5ஆம் தேதி வரை 48 நாட்கள் உங்களுக்கு 4ஆம் இடத்தில் அமர்ந்து உங்கள் தடைகளையும் தாமதத்தையும் விலக்கி உங்கள் கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கலை, உங்கள் பணம் சார்ந்த சிக்கல்களை சரி செய்ய போறார். குருதான் குழந்தை காரகன். அப்ப இந்த குருவின் அதிசார பயிற்சி குழந்தை பாக்கியத்தை தரும். சுருக்கமாக சொல்லணும்னா மேச ராசி மேச லக்னத்தில் பிறந்தவர்களின் கஷ்டம் தீர்ப்பதற்காக நீங்கள் எந்த முயற்சி செஞ்சு பலன் கிடைக்கலன்னு நினைச்சீங்களோ அதற்கான பலன் இப்ப கிடைக்கும். அப்ப உங்கள் முயற்சிகளை மீண்டும் தூசு தட்டி இப்ப நீங்க ஆக்டிவேட் செய்யுங்கள். இந்த அதிசார காலத்தில் நீங்கள் குரு பகவானை வழிபாடு செய்வது எவ்வளவு முக்கியமோ அது போல உங்கள் ராசிநாதனான முருகப்பெருமானை வழிபாடு செய்வது அவசியம். முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது அவர் கருணையின் அம்சமானவர், கஷ்டத்தை தீர்ப்பவர், கவலைகளை முழுவதும் நீக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை ஒவ்வொரு நாளும் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு பெரிய அளவிலான வளர்ச்சி கிடைக்கும். அந்த நாள் உன்னதமாக இருக்கும். இந்த வீடியோவிலே கூட நீங்க கமெண்ட்ல போய் ஓம் கந்தா போற்றி என்று பதிவிடுங்கள். நிச்சயமாக கந்த கடவுளின் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் சஸ்திர பந்தம் என்று சொல்லக்கூடிய வேலின் வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த எந்திரத்தையும் அதில் சொல்லப்பட்டிருக்கும் மந்திரத்தையும் ஒவ்வொரு நாளும் 4 முறை உச்சரிக்கும் பொழுது அனைத்து விதமான தடையும் நீக்கப்படும். இந்த சஸ்திர பந்தத்தை பெறுவதற்கு கூட நீங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரையே தொடர்பு கொண்டும் வாங்கலாம்.